ஆனால் இது வந்து இங்கே உருவாக்குறது இல்லை. தமிழ்நாட்டில் கஞ்சா பயிரிடப்படுதானா கிடையாது. தொடர்ந்து அங்கே வந்து குஜராத் துறைமுகத்திலையும் பிடிக்கிறாங்க, அங்கே ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க. ஆனால் பிடிக்கிறதெல்லாம் என்ன ஆகுது, அது எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆ நகர்ந்துட்டாங்க. நீங்கள் சின்ன பசங்கள்லாம் அது பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா இடங்களிலும் கிடைக்கிற மாதிரி ஒரு பொருளாக மாறிடுச்சு. உலகநாயகனாக இருக்கிற kamalahasam அவர் நடத்துகிற பார்ட்டியில் இந்த ஒயிட் லைனர் வந்து சர்வசாதாரண வெள்ளி தாம்பாளத்தட்டில் வரும்ன்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது குற்றச்சாட்டு உண்மையா என்ன அப்படின்றத விசாரிக்க வேண்டியது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அது பொறுப்பு இருக்கு. ஒரு குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த நடிகர், இந்த நடிகை, இந்த நடிகருடைய பார்ட்டியில இந்த இடத்துல இது நடக்கும் அப்படின்னு அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி சில இடங்களை சொல்றாங்க.
ஆ
இந்த திரையுலகம்ன்றது வந்து வெளிச்சங்கள் டக்குன்னு ஓடும். மற்றவர்களை விட சினிமாக்காரங்க மேல டக்குன்னு உடனே கவனம் போயிடும்.
வணக்கம் கோடாங்கி சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
ஓகே, ஸோ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க ஒரு இன்டர்வியூ வந்துட்டு வைரலாக போயிட்டுருக்கு. மாற்றி மாற்றி வந்துட்டு இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொலவெறி தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு இன்டர்வியூ suchitra வந்து இப்போது ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் வந்துட்டு dhanush ஐ பற்றி, அவருடைய மனைவி ishwarya வை பற்றி, அவருடைய அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் Karthik ஐ பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. திடீர்னு suchitra எப்படி ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு என்ன ரீசன்?
இல்லை, அது நமக்கு புரியவே இல்லை. இடையில கொஞ்ச நாள் அவங்க இல்லை, எங்கேயோ வெளிநாட்டில் போய் அவங்க ஏதோ அவங்க இருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. பட் இந்த இன்டர்வியூவில் நாம் வந்து பேசலாம், இல்லை நான் என்கிட்ட கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு விஷயம்தான். அவங்களுடைய பர்சனல் எதுக்குள்ளேயும் நான் பதில் சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் எனக்கு இல்லை.
ம்
அவங்க அவங்களுக்கான அது dhanush ஆ இருக்கட்டும், ishwarya இருக்கட்டும், நீங்கள் சொன்ன எல்லாரும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்குள்ளே நாம் அதை கருத்து சொல்கிறதுக்கு அதை ஒரு அநாகரிகமான ஒரு செயல். ஆனால் அவங்க சொன்ன விஷயத்தில் உண்மை இருக்கா இல்லையான்றதை பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து காவல்துறைக்கு இருக்குது, அரசாங்கத்திற்கு இருக்குது. என்ன பொறுப்பு? இவங்க பர்சனலை போய் ஏன்டா பார்க்கணுன்னா பர்சனலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அவங்க சொல்லும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து ஒயிட் லைனர், வெள்ளி தாம்பாளத்தட்டில் வெள்ளித்தட்டில் வந்து ஒயிட் லைனர் ஒன்று வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒயிட் லைனர்னால் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க இன்னொரு சேனலில் உட்காந்து பேசும்போது அது என்னன்னு அவங்களே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. கொக்கைன் வந்து பரிமாறப்படுது நிறைய இடங்கள், அது சர்வசாதாரணமாக பார்ட்டிகளில் பரிமாறுறாங்க. அது பெரும்பாலும் திரையுலக பார்ட்டிகளில் அது ரொம்ப சகஜம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து போகவே முடியாது. இதை அரசாங்கம் கவனத்தில் கண்டிப்பாக எடுக்கணும். இது பேச வேண்டிய விஷயம். நிஜமா இது இருக்கா இல்லையா? ஏன்னா சமீபத்தில் தான் வந்து ஜாபர் சாதிக் வந்து கைதாகிறாரு.
ஆம்.
அதுவும் டெல்லியில் கைதாகிறாரு. இங்கே எல்லா இடங்கள்லையும் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அறியப்பட்டுக்கிட்டு இருந்தார். படங்கள், திரைப்படங்கள் தொடர்ந்து தயாரிப்பாளராக இருந்தார். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல கிலோ அவர்கிட்ட இருந்து வந்து அதை கைப்பற்றியிருக்காங்க. என்னென்னமோ நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சுது. நான் ஜாபர் சாதிக்க மட்டும் சொல்லலை, அது மாதிரி இங்கே தொடர்ந்து நிறைய பேர் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீப ஆண்டுகளாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பல இடங்களில் சர்வசாதாரணமாக வந்து கஞ்சா கிடைக்குது அப்படின்ற விஷயம் வந்து இந்த கஞ்சா சாக்லேட்டில் ஆரம்பித்து பல இடங்களில் பல குற்றச்சாட்டுகள், பல ஆதாரங்கள்லாம் வெளிவந்துகிட்டே இருக்குது. நம்ம யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலை.
ஓகே.
ஆனால் இது வந்து இங்கே உருவாக்குறது இல்லை. தமிழ்நாட்டில் கஞ்சா பயிரிடப்படுதானா கிடையாது.
ம்
அதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப முன்னாடிலாம் இருந்தது. மலை கிராமங்களெல்லாம் ரகசியமாக வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த பொதுவாக சொல்லுவாங்க, கஞ்சா பயிரிடுறது வந்து அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு மருந்துக்கு பயன்படுத்துவாங்க. அதை அரசாங்கத்தின் அனுமதியோடு லைசன்ஸ் வாங்கி பயிரிடுறவங்க கொஞ்சம் இருந்தாங்க. இப்போ அதுவும் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு.
ம்
அது பெரும்பாலும் வெளியிருந்து தான் இங்கே வருது. கஞ்சா செடிகளாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து இலைகளாக இருந்தாலும் சரி, அங்கேருந்து கொண்டு வர விஷயங்கள் எல்லாமே வெளியே இருந்து இங்கே கொண்டு வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பல இடங்களை தொடர்ந்து பிடிச்சிட்டே இருக்காங்க.
ஓகே.
குஜராத் துறைமுகத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கோடிக்கு மதிப்புள்ள கஞ்சா உட்பட பல போதை வஸ்துக்களை பிடிச்சாங்க.
ம் ம்
தொடர்ந்து அங்கே வந்து குஜராத் துறைமுகத்திலையும் பிடிக்கிறாங்க, அங்கே ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க. ஆனால் பிடிக்கிறதெல்லாம் என்ன ஆகுது, அது எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. பிடிக்கும் போது ஒரு செய்தி வருது. இப்போ துறைமுகங்கள் பெரும்பாலும் தனியார் மயமாயிருக்கு, ஏர்போர்ட்டுகள் தனியார் மயமாயிருச்சு. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே கொண்டு வர்றது தான் கொக்கைன் போன்ற அந்த பல்வேறு விதமான போதை வஸ்துக்கள்லாம். இங்கே எதுவும் அங்கே ஒன்றும் தயாரிக்கிற விஷயங்கள்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல், அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல், அவங்களுடைய ஆதரவு இல்லாமல், அதிகாரிகளுடைய ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு பொருளும் துறைமுகம் மூலமாகவோ கடல் மார்க்கமாகவோ இங்கே வரவே முடியாது.
ஓகே. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, முன்னாடிலாம் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கஞ்சா அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு.
ஆ நகர்ந்துட்டாங்க. நீங்கள் சின்ன பசங்கள்லாம் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா இடங்களிலும் கிடைக்கிற மாதிரி ஒரு பொருளாக மாறிடுச்சு.
ஆ ஆமாம்.
இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இப்போ எப்படி வந்து ஒரு டாஸ்மாக் திறந்து வச்சுக்கிட்டு நம்ம நினைக்கிறா, அவங்க லைசன்ஸ் வாங்கிட்டு போய் வாங்குறாங்க இல்லையா, அரசாங்கமே நடத்துது. அந்த மாதிரி இது மாறிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. நம்ம மாநிலம் மட்டும் நான் சொல்லலை, இந்தியா முழுக்க அந்த பிரச்சனைகள் இருக்குது.
ஓகே.
இங்கே வந்து வளர்ந்த மாநிலம் அப்படின்னும் போது இப்போ படிப்பறிவுலையும் சரி, தென்னகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய படித்தவர்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே இந்த கல்ச்சரும் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்குது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு இது.
இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நான் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த கொக்கைன் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா, ஏன்னா suchitra அவங்களும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, பார்ட்டிஸ் நடந்துட்டு தான் இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லா இடத்துலையுமே நிறைய பார்ட்டிஸ் நடக்குது, டெய்லி டெய்லி நடக்குது. அப்படிங்கும்போது இந்த விஷயம் கண்டிப்பாக வெளியில் தெரியாமலா இருக்கும்.
இல்லை, இது வந்து நிச்சயம் அதான் சொல்கிறேன்ல, ஆரம்பத்திலே சொன்ன அதே விஷயம் தான் திரும்பவும் சொல்கிறேன். அரசாங்கத்தினுடைய அந்த கட்டுப்பாடு இருக்குல்ல, அது பல இடங்களில் சரியாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுதா அப்படின்னு அதை மீறுறாங்களான்னு தெரியல. காவல்துறையுடைய அனுமதியோடு இல்லை காவல்துறையுடைய தகவல் தெரியாமல் அவங்க நாலேஜ் இல்லாமல் எங்கிருந்தும் இந்த விஷயங்கள் வெளியில் வர வாய்ப்பே இல்லை. இது நிச்சயமாக அவங்களுக்கு இந்த இடங்கள்ல, அதுவும் வசதி படைத்த பணக்கார இடங்கள்ல, பெரும் முதலாளிகள் நடத்துகிற பார்ட்டிகள்ல இது ரொம்ப சர்வசாதாரணமாக புழங்கிட்டு இருக்கு. அங்கே நிறைய இடங்கள் இது கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஏன்னா உலகநாயகனாக இருக்கிற kamalahasam அவர் நடத்துகிற பார்ட்டியில் இந்த ஒயிட் லைனர் வந்து சர்வசாதாரண வெள்ளி தாம்பாளத்தட்டில் வரும்ன்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது குற்றச்சாட்டு உண்மையா என்ன அப்படின்றத விசாரிக்க வேண்டியது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அது பொறுப்பு இருக்கு. அவர் அவர் வந்து அரசியல் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில பொறுப்புல இருக்காரு, அங்க இருக்கார், அந்த கூட்டணியில அவரும் இருக்காரு.
கரெக்ட்.
அப்ப இந்த கவனம் எதிர்கட்சிகளை கையில் எடுத்து பேச ஆரம்பிக்கும். இப்போ உடனே இமீடியட்டா வந்து பாஜகவில் ஒருத்தர் இருக்காரு, எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பார் ஒருத்தர், திருப்பதி நாராயணன். அவர் உடனே ஒரு அறிக்கை விடுறாரு, kamalahasam பார்ட்டியில் இப்படி இருக்குன்னு நடிகை சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ இவங்க ஒரு வெறும் ஐயம் என்ன உங்களுக்கு அவல் கொடுத்த மாதிரி ஒரு விஷயத்தை அள்ளி தெளிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்போ அதெல்லாம் அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல. அவர்கள் பேசுவதற்கு முன்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். நீங்க வந்து அவங்கள போய் கைது பண்ணணும்னு நான் சொல்ல வரல, இல்லை அவங்கள போய் நீங்க வந்து ஹராஸ் பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இந்த பேட்டியினுடைய சாராம்சம், ஒரு பேட்டி கொடுத்து மாட்டிக்கிட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க. இப்போ நீ பேசி தேவையெல்லாம் பேசி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
பிரபலங்கள் நாங்கள் யார் தெரியுமான்னு சொன்னவங்களாம் இப்போ பெட்டி பாம்பு அடங்கி ஒடுங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பேசின ஒரு விஷயம் ஒரு தகவலாக வீடியோ ஆதாரத்தோடு வெளியில் வந்திருக்கு. நான் அந்த பார்ட்டிகளுக்கெல்லாம் பெருசாக போனதில்லை, ஆனால் நான் எனக்கு இது தெரியும் அப்படின்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்கல்ல, பொதுவாக பேசிட முடியாது. அதுவும் எனக்கு தெரியுங்க அங்கே ஒரு party நடக்கும், அந்த பார்ட்டியில் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக சொன்னாங்கன்னா இந்த இந்த மாதிரி பேச போகிறதே இல்லை. நம்ம ஒரு குறிப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த நடிகர், இந்த நடிகை, இந்த நடிகருடைய பார்ட்டியில் இந்த இடத்துல இது நடக்கும் அப்படின்னு அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி சில இடங்களை சொல்கிறாங்க, குறிப்பிடுறாங்க.
ஆ இப்போ கேள்வி அதுதான் என்னன்னா, இவ்வளோ நாள் வாய் திறக்காதவங்க திடீர்னு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நபரை சொல்லி இதை ஏன் சொல்லணும் அப்படிங்கிறது.
இல்லை, அது வந்து அவங்க முன்னாடியிலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ இல்லை. இது வந்து திடீர்னு மறுபடியும் இது பூம் ஆயிருக்கு.
ம்
மறுபடியும் அவங்க இடையில கொஞ்ச நாள் இல்லை. மேபி நான் எனக்குன்னா அவங்க வந்து இந்த நாட்டிலே இல்லை போல இருக்கு, அவங்க வேற ஏதோ வெளிநாடுக்கு போயிட்டாங்க, அவங்க எங்கே இருந்துறாங்க அவங்க.
ஆமா, லண்டன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ஸோ அதனால அவங்கள பார்க்க முடியல. நம்ம ஆட்களுக்கு சாதாரணமாகவே தேடிட்டு இருப்பாங்க, வலை போட்டுகிட்டே இருப்பாங்க, மீன் மாட்டுமா மாட்டுமான்னு வலை போட்டுட்டே இருப்பாங்கல்ல. அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா மீனுக்கு பதில் திமிங்கலமே மாட்டிக்கிட்ட மாதிரி அவங்களுக்கு மாட்டிடுச்சு. கண்டென்ட் ரைட்டராக மாறிட்டாங்க. இப்போ இந்த திரையுலகம்ன்றது வந்து வெளிச்சங்கள் டக்குன்னு ஓடும், மற்றவர்களை விட சினிமாக்காரங்க மேலே டக்குன்னு உடனே கவனம் போயிடும்.
புரியுது.
இப்போ நீங்கள் சொன்ன உடனே நான் வந்து kamalahasam அப்படின்னு அவங்க சொன்ன உடனே kamalahasam யாரு, டக்கு உலகநாயகன்னு சொல்கிறோம். அவர் பார்ட்டியில் கொக்கைனா, அவர் பார்ட்டியில் இந்த மாதிரி போதை பொருளா அப்படின்னும் போது அப்புறம் அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, manirathnam படத்தில் இல்லையா, அந்த பா அந்த மேடையிலேயே அவங்க வந்து இப்படிலாம் அடிச்சுட்டு வந்து தான் இங்கே பேசுகிறாங்க.
ஓகே
ஒரு பகீர் குற்றச்சாட்டு. இது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. பொதுவெளியில் உட்கார்ந்து பேசுகிறாங்க. இதோட உண்மைத்தன்மையை விளக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்குது. யார் சம்பந்தப்பட்டவர்கள், யாரெல்லாம் இவங்க குற்றம் சுமத்திருக்காங்களோ, யார் மீதெல்லாம் இவர்கள் வந்து புகார் சொல்லியிருக்காங்களோ, அது அவங்க விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அவங்கெல்லாம் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. நான்லாம் விளக்கம் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு எஸ்கேப்பே ஆக முடியாது. உங்கள்கிட்ட நேர்மை இருந்தால், அப்போ அவங்களுக்கு நேர்மை இல்லையான்னு அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது. நேர்மை இருந்திருந்தால் இந்த நேரம் அவங்க பேசுனது தவறு, வழக்கு போடலாம், அவங்க மேலே வழக்கு போடலாம், அவதூறு பரப்புறாங்க, என் என் நான் அப்படிப்பட்டவன் இல்லை, எனக்கு டெஸ்ட் எடுத்து பாருங்க.
okay
யூஸ்வலாகவே ஒரு பழ ஒரு சட்டப்படி ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் போதைப் பொருள் பயன்படுத்துறீங்க, இல்லை சிகரெட் பிடிக்கிறீங்க, தொடர்ந்து செயின் ஸ்மோக்கராக இருக்கீங்க, எப்போவோ ஒரு முறை ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதோ எப்போவோ ஒரு முறை சிகரெட் பிடிக்கிறதோ பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை, அது வந்து கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் தொடர் சிகரெட் பிடிக்கிற பழக்கமுடையவராக ம மது பழக்கமோ இல்லைன்னா புகை பழக்கமோ இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே ஓகே
அது நீங்கள் சிகரெட் பிடிச்சாலும் சரிதான், கஞ்சா உட்பட போதை வஸ்துக்கள் எது பயன்படுத்தினாலும் அது வந்து ரத்தத்தில் கலக்கிற விஷயங்கள், உடம்போடு நிறைய விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு நவீன டெக்னாலஜிலாம் வந்துருச்சு, டெஸ்ட் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
okay.
அதனால பொய்லாம் சொல்ல முடியாது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ suchitra வோட இன்டர்வியூ நம்ம விட்டுறலாம். இப்போ வந்து அவங்க சொல்லி தான் இது நடக்குது அப்படிங்கிறது விஷயம் தாண்டி இதுக்கு முன்னாடியில இருந்தே நடந்துட்டு இருக்கு. பட் சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சார், முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு டிஸ்க்ளைமர் கீழே வந்துட்டு
இடையில நான் உனக்கு ஒன்றுன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். டிஸ்க்ளைமர் வரதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன். என்னன்னா, இந்த சம்பவத்தில் இப்போ பகிரங்கமாக இவங்க குற்றம் சாட்டுறாங்க. இன்னார் இன்னார் நடிகை சொல்கிறாங்க, அவங்க டான்ஸ் ஆடினாங்கன்னு சொல்கிறாங்க, பிரபலமாக இருக்கிறவங்களை எல்லாரையும் டார்கெட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பிரபலமான நடிகை, அந்த நடிகையினுடைய கணவரும் பிரபலமான இயக்குனர், நான் யாரெல்லாம் பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லாம் நண்பர்கள், அதனால மற்றபடி எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. பட் அது அந்த நடிகை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைன் மார்னிங் டக்குன்னு இங்கேருந்து ஜம்ப் ஆகி வேறொரு, அவங்க அரசியலில் இருக்காங்க, டக்குன்னு கட்சி மாறி ஓடி போயிட்டாங்க, இன்னொரு கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஏன்டா சேர்ந்தாங்கன்னு யாருக்குமே புரியல, சரிங்களா? அந்த இயக்குனர் வந்து அவர் ஒரு படத்தில் வந்து இயக்குன ஒரு படத்தில் நடித்த இரண்டு நடிகைகள், சரிங்களா? அந்த நடிகைகள் ஆந்திராவில் இது மாதிரி நார்காட்டிக் டிபார்ட்மெண்ட்ல பிடிக்கிறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா போதைப் பொருட்கள் பயன்படுத்துனாங்கன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க பிடிச்ச உடனே அவங்களுடைய அந்த வாக்குமூலம் இருக்கும்ல, அவங்க கன்ஃபெஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சிது அப்படின்னா அவங்க கை காட்டின இடம் இங்கே, கை காட்டின உடனே அந்த வண்டி அங்கே புறப்பட்டு இங்கே வந்துச்சு.
காப்பாத்தியா
இந்த வண்டி இறங்கின உடனே இங்க இருந்த நடிகையும் கணவரும் டங்குன்னு வந்து ஃப்ளைட் ஏறி டெல்லியில போய் இறங்கிட்டாங்க.
அங்க போய்
இது நான் சொல்லும் போது உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது இப்போ நேற்று நடந்தது இல்லை, இது காலங்காலமாக சினிமா துறையில் இருக்குங்க. இது வந்து இங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் இருந்தது. இப்போ பட்டவர்த்தனமாக எல்லா பார்ட்டிகளிலும் அது அது அந்த party இல்லாமல் இருந்தால் அவங்க பார்ட்டிக்கே அவமானம்ன்ற மாதிரி போதை வஸ்து தான் ஒரு பெரிய பிரதானமாக இடம் பிடிச்சிருக்கு. பிரபலங்களுடைய பார்ட்டிலேயே அது நடக்குது. ஸோ அதனால வந்து அந்த கல்ச்சர் ஆபத்தானது அப்படின்றத அவங்க தெரிஞ்சாலும் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போயிட்டவங்களை தடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இது ரொம்ப தப்பு, இது ஆபத்து. அரசாங்கமும் சட்டமும் காவல்துறையும் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஏன் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பது நமக்கு தெரியல.
ஓகே, எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியுது. நான் எனக்கு என்ன சொல்லணும்னா, நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஒரு ட்ரிங்கிங் சீன் இருக்குது, இல்லை ஒரு ஸ்மோக்கிங் சீன் இருக்குன்னா கீழே ஒரு போடுவாங்க.
ஒரு டிஸ்க்ளைமர் போடும்.
முன்னாடிலாம் வந்துட்டு அந்த ஸ்மோக் பண்ணுறதே பெருசாக காட்ட மாட்டாங்க. அண்ட் ட்ரிங்கிங்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கவர் பண்ணிடுவாங்க. ரொம்ப பிளர்ரான ஒரு விஷுவலாக தான் நமக்கு தெரியும். லேட்டரான அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது வெளியில் கிளியராகவே ஒரு ஃபுல் சீனாகவே வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து Drugs யூஸ் பண்ணுறதும் வந்துட்டு ரொம்ப காமனான ஒரு விஷயமா, கஞ்சாவை வந்துட்டு அவங்க ரோல் பண்ணி பற்ற வச்சு அடிக்கிறது முதல் கொண்டு நம்ம ஒரு ஷார்ட்டாகவே இப்போ பார்க்குறோம். இது எந்த அளவுக்கு வந்துட்டு
நீங்கள் கஞ்சாக்கு போயிட்டீங்க, ஒயிட் லைனர்னு இந்த இவங்க சொன்னாங்க இல்லையா, அது அந்த ஒயிட் லைனரை அவங்க இன்ஹேல் பண்ணுற விஷயத்தை கூட க்ளோஸ் சர்க்கிளாக இப்போ காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய படங்களில்.
காமிச்சிட்டாங்க.
கேட்டால் நாங்கள் வந்து இங்கே ஹாலிவுட் தரத்துக்கு படம் எடுக்கிறோம், இங்கிலீஷ் படங்கள் அது இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அது. இன்னும் அந்த அளவுக்கு நாங்களும் டெக்னாலஜியை மாறிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு தப்பான கல்ச்சரை கொண்டாந்து உள்ளே விட்டுட்டு இருக்காங்க.
ரைட். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய சின்ன பசங்க வந்துட்டு அதில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. ஏன்னா ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்கூல் பசங்க கிட்ட வந்துட்டு கஞ்சா பிடிச்சிருக்காங்க பாக்கெட்டில் வந்து. எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னா, ஸ்கூல் பக்கத்தில் பிரிட்ஜுக்கு கீழே யாரோ கொடுத்தாங்க, காசு கொடுத்து யாரோ செல் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட இருந்து வாங்கினு. பசங்க படத்தை பார்த்து இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களே, இதை ஏன் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது முழுக்க முழுக்க வந்து சென்சார் போர்டு கண்ட்ரோலில் தான் இருக்குது. சென்சார் போர்டு வந்து காட்சிகளை அனுமதிக்கிற காட்சி தான் வருது. இப்போ நம்ம சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து you certificate, UA, ஏ சர்டிஃபிகேட்னு இருக்கு இல்லைங்களா. இங்கே வந்து எந்த காட்சிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு அளவுகோல் வந்து முன்னாடி இருந்துச்சு, வரைமுறை இருந்தது. படம் எடுக்கிற இயக்குநர்கள் கதையின் மீது நம்பிக்கை வச்சு குடும்பத்தோடு படம் பார்க்குற மாதிரி படம் எடுத்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் காதல் படங்கள் வந்தது, மாறி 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 வந்து இன்னைக்கு வெறும் கஞ்சாவும் புகையும் மதுவும் இருக்கிற படம் மட்டும்தான் வருது. சமீபத்தில் பிரபல நடிகர் ஒருத்தருடைய படம், அந்த படம் தொடங்குறது முடிகிற வரைக்கும் வெட்டு குத்தாவே இருந்தது, வெறும் வன்முறை காட்சி தான் இருந்துச்சு.
ம் ரைட்
அவரே வந்து சிகரெட்டை வாயில வச்சுக்கிட்டு தான் பேசவே ஆரம்பிப்பார். அவர் பிரபல நடிகர், நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த நடிகர்களுக்கெல்லாம் தனக்கு உண உணரணும் அவங்கெல்லாம் இதெல்லாம் காட்சி வேணுமா வேணாமான்றது. ஏன்னா யாரையும் குறிப்பிட்டு நம்ம சொல்லி அவங்க மனசு வருத்தப்பட்டு அந்த ரசிகர்கள் வருத்தப்பட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? மாற்றம்ன்றது உங்ககிட்ட இருந்து புறப்படணும்.
ரைட், அதான் நான் கேட்க வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அது வந்து உண்மையை சொல்லணும்னா குட்டி பசங்க தான் அதுல இருந்து நிறைய வந்துட்டு இமிட்டேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பழக்கப்படுத்துறதே அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு. இதை சீரியஸா எடுத்துக்கிட்டு இல்லை இதை வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறேன்.
அது திரையுலகத்தினர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து அரசியலில் சொல்கிற அரசியல்வாதிகளை பார்க்கறத விட சினிமாக்காரன் என்ன சொன்னானோ அது டக்குன்னு உடனே சின்ன பசங்க கிட்ட போய் சேர்ந்துடும். அதுவும் பிரபல நடிகர்களுடைய பாயிண்ட்ல அவங்க வந்து மேனரிசம் இருக்குல்ல, அவங்க சட்டை பட்டனை நாலு பட்டன் திறந்து விட்டுட்டு கையை காலை ஆட்டிட்டு போனான்னா அதே மாதிரி குட்டி பசங்க பட்டனை அவுத்து விட்டுட்டு போகும். தலையை வந்து வாரவே மாட்டாங்க, தலையை சிலிப்பி விட்டா அது ஒரு ஸ்டைல்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கண்ணாடியை சுற்றி போடுறதா இருக்கட்டும், இன்னும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து குழந்தைகளை ஈர்க்கிற ஒரு விஷயம். இதில் தப்பு எதுவும் பெருசாக கிடையாது.
ரைட்.
ஆனால் இன்னும் பாருங்க, போதை வஸ்துக்களை சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கணும்னு சொல்லி அது ஒரு ஸ்டைலு.
ஆ
அப்புறம் வந்து இன்னும் அது மாதிரியான விஷயங்கள், மது எப்படி குடிக்கிறது, பா சரக்கு எப்படி ஓப்பன் பண்ணுறது, இது என்ன பண்ணுறது, ஒரே இதில் நான் குடிப்பேன்னு காமிக்கிறது. இதனால் இந்த சமூகத்துக்கு நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு போக்கை சொல்லி கொடுக்குறோன்றதை உணராதவர்களாக அந்த நடிகர்கள்னா உணர்ந்தவங்க தான். ஆனால் இவங்க என்ன அது ஒரு ஹீரோயிசம் நினச்சிக்கிட்டு பண்ணுறாங்க. இங்கே தான் பெரிய தப்பே நடக்குது. ஸோ அதனால தான் நிறைய படங்கள் வந்து இப்போ கடந்த கால படங்கள்லாம் ஒரு கதையோடு ஒரு குடும்பத்தோடு பார்த்து ஹாப்பியான கொண்டாட்டங்கள்லாம் மறைஞ்சு போய் இன்னைக்கு வந்து அந்த தியேட்டரை விட்டு வர்ற வரைக்கும் தான் அந்த படத்தும் அந்த ஹீரோ அந்த மேனரிசம் மட்டும் மைண்டில் இருக்கும். கதை இருக்குமா தெரியாது, காட்சி இருக்குமா தெரியாது, ஹீரோ என்ன பண்ணியிருப்பான், ஹீரோ என்ன, ஹீரோ பண்ணுற விஷயம்லாம் செய்வாங்க. அவன் சட்டை பட்டன் அவுக்குட்றானா, பனியன் இல்லாமல் வரானா, என்ன பண்ணுறான், பைக் எப்படி ஓட்டுறான், என்ன பண்ணுறான், இதெல்லாம் கற்றுப்பாங்க. ஆனால் சொன்ன கருத்து ஏதாவது புரியுதுன்னா கருத்தா சார் முக்கியம், தலை எப்படி இருக்கார் பாரு, தளபதி என்ன எப்படி இருக்கார் பாரு, இப்படி ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க. அது ஆபத்தான போக்கு இயக்குனர் கையில தான் இருக்குங்க. இயக்குனர்கள் வந்து நல்ல தரமான கதைகளோடு கொண்டு போனாங்கன்னா நிச்சயமா அது ஒரு விஷயங்கள் நடக்கும். நம்ம மொழியை மட்டும் சொல்லல, எல்லா மொழிகள்லையுமே அது ரொம்ப அதிகமாயிருச்சு.
புரியுது.
இவங்கெல்லாம் எங்கேருந்து வராங்க அப்படின்னா இப்போ வந்து ஓடிடின்னு ஒரு தளம் வந்துருச்சு. ஓடிடி தளம் வந்த உடனே ஹாலிவுட் படங்கள்ல ஆரம்பிச்சு எல்லா மொழி படம் எல்லா நாட்டு படங்களும் அதுக்குள்ள இருக்கு.
ஒரு இடத்துல கிடைக்கும்.
வீட்டுக்குள்ள உட்காந்து பசங்க படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, கையடக்க மொபைலில் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அந்த தரத்துக்கு நம்ம படம்லாம் வரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அவர்களுக்கு நாங்கள் அந்த குவாலிட்டியை கொடுக்குறோம் அப்படின்னு. எங்கள் ஊட்டியில் போனால் குளிரும், கோட் போட்டு நடந்தால் தப்பு இல்லைங்க. நம்ம ஊரில் மொட்டை வெயில் அடிக்குது சென்னையில், இங்கேயே நான் கோட்டு போட்டு தான் தெருவில் போவேன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் உங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? வெளிநாட்டு தரத்துக்கு அவங்க படம் எடுக்கிறாங்க, அவங்க கல்ச்சருக்கு எடுக்கிறாங்கன்னா அது வேற, அவங்களுடைய கல்ச்சர் வேற, நம்முடைய கல்ச்சர் வேற. கலாச்சாரத்தை மீறுகிற விஷயங்கள் எது வந்தாலும் நமக்கு வந்து எடுத்துக்க எடுத்துக்காது. இந்த ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உணவு எடுத்துக்கிறீங்க, நமக்கு அது உணவு நம்முடைய நமக்கு அது எடுத்துக்கிட்டால் தான் அது இருக்கும், இல்லைன்னா அது வெளியில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இயல்புலேயே ம நம்ம உடம்புல அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த கல்ச்சருக்கு இந்த படம் சரியாக வந்தால் அந்த படம் கொண்டாடப்படுற படமாக மாறும். நீங்கள் பொழுதுபோக்கு துறைங்க, கூடுமான வரைக்கும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு பொழுதுபோக்கு என்டர்டைனிங்க்கு கொடுங்க.
புரியுது.
ஒரு கல்ச்சரை காலி பண்ணாதீங்க, ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையை காலி பண்ணாதீங்க, ஒரு குடும்பத்தை காலி பண்ணாதீங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம ரிக்வெஸ்ட்டாக வைக்கிற விஷயம். ஆனால் அதெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சொன்னோம்னா என்னை பூமர்னு சொல்லுவான், அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறது இல்லை. பட் நீங்கள் இந்த கேள்வி கேட்டால் உங்களையும் பூமர்ன்றான், ஆனால் நீங்கள் தான் பார்த்துக்கணுங்க.
அவங்க கண்டிப்பா. நீங்க ஓடிடி தளம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, ரீசெண்டாக உள்ளு ஆப் பத்தி எல்லாருக்குமே தெரியும். அது என்ன மாதிரியான, இப்போ அவங்க வந்துட்டு ஹரி ஓம்,
நான் அந்த மாதிரி ஆப்பெல்லாம் பார்க்கறது இல்லைங்க, எனக்கு தெரியலைங்க.
நான் உங்களை மாட்டேன்.
எல்லாருக்கும் தெரியும்னு நீங்கள் சொல்லி என்னைய மாட்டி விடாதீங்க, எனக்கு சம்பந்தம் இல்லை. சொல்லுங்க வாங்க.
அவங்க வந்து இப்போ ஹரி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு ஆப் ஓப்பன் பண்றாங்க.
என்னங்க அநியாயமா இருக்கு, இந்த எண்டுக்கு அந்த எண்டுக்கும் இன்னும் மொட்டை தலைங்க முழங்காலுங்க முடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க.
அதான் சொல்றேன், ஆபாசம் டு ஆன்மீகம் அங்கே போயிட்டாங்க.
ஆன்மீகம்
அதுல வந்துட்டு சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற மாதிரியான நம்மளுடைய மகாபாரதம், ராமாயணம் அந்த மாதிரியான கதைகளை வந்து நாங்கள் போட போகிறோம், பஜனைகள் வந்து போட போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து வீட்டில் இருந்து
அந்த வார்த்தையே அசிங்கமாக போச்சுங்க இப்போ. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த மாதிரியான விஷயங்களை பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த அந்த ஃபவுண்டர் விபு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஆக்சுவலி இது எதுக்காக திடீர்னு ஆன்மீகம் பற்றின ஒரு ஓடிடி அப்படின்றது எதுக்காக அவர் இதை சூஸ் பண்ணியிருக்காரு?
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக சில பேர் வந்து ரொம்ப க கரெக்டாக வருமானம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு குறிப்பிட்ட ரிலீஜனையோ குறிப்பிட்ட விஷயத்தையோ சொல்லலை. அப்பார்ட் ஃப்ரம் ரிலீஜன் வருமானம்ன்றது ஆன்மீகம் சார்ந்து இது எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்களெல்லாம் பெரிய உயரத்தில் இருப்பாங்க, உச்சத்தில் இருப்பாங்க. அவங்க அவங்க ப்ராபகாண்டா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக தழுவலாகவே இருக்கும். அவங்க செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக இருக்கும். ஏன்டா உனக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். உதாரணம் மட்டும் சொல்கிறேன், பிரேமானந்தான்னு ஒருத்தர் இருந்தார். விராலிமலை கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆசிரமம் வச்சுருந்தார். அவர் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதி. இன்னும் அவர் சொத்துக்கள் யார் யாரோ, அவர் இறந்து போயிட்டார் சிறையிலிருந்து, அவர் தண்டனை வாங்கி சிறையிலிருந்து செத்தே போயிட்டாருன்னு வச்சிங்களேன். இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கினவர் அவர். ஆனால் அவருடைய கோர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவரும் ஆபாசத்தில் தான் வீணாக போனார். ஆனால் அவர் வந்து ஆன்மீகவாதி, தன்னை கடவுள்னு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு பெரிய டிவோட்டிஸ் கூட்டம் இருந்துச்சு, மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்படி பல பேரை நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் ஒரு ஃபைன் மார்னிங் மாற்ற இடம் பார்த்தீங்கன்னா ஆபாசம் தான். ஏன் நம்ம இங்கேருந்து வந்து தனி நாடு கேட்டு ஒருத்தர் போயிருக்காரு, எனக்கென்ற ஒரு நாடு, எனக்கென்ற ஒரு மலை அப்படின்ற ரேஞ்சில் முன்னாடிலாம் நீங்கள் அந்த வரலாறு விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி வந்து ஆன்மீக புராண கதைகள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ என்ன மாம்பழத்துக்காக சண்டை போட்டு ஒரு party போனார் இல்லையா, அந்த மாதிரி எனக்கென்று ஒரு நாடுன்னு ஒருத்தர் போயிருக்காரு. அவருடைய கோர் பாயிண்ட்டும் அவரும் மாட்டினது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆபாச விஷயங்கள்ல தான், பெண்களை தவறாக பயன்படுத்துறாருன்னு சொல்லி. அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, ஆனால் அப்பப்போ வீடியோ போடுவார், அப்பப்போ அவர் பேசுவார், சிரிப்பார், எல்லாம் பண்ணுவார். தன்னை கடவுளாகவே அவர் வந்து காமிச்சுப்பார் பல நேரங்களில். அதனால நீங்கள் ஆபாசத்தை அதிகமாக உள்வாங்குற ஆட்கள் ஆன்மீக தேடலோடு போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொடக்கம் ஒன்று ஆன்மீகமாக இருக்கும். இல்லை ஆன்மீகத்துலேருந்து வந்து ஆபாசத்தில் முடிப்பாங்க. இவ ஏங்க அவ்வளவுவே வேண்டாங்க, எல்லாரும் கடவுள்னு மதிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆள்னு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் இங்கே இருக்கார், நம்ம தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கார். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர் தூக்கி உள்ளே போட்டாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சொன்னால் அந்த கும்பல் வந்து வருத்தப்படும்.
இன்னைக்கு நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி கோடங்கி சார்.
நன்றி.